ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றக்கூடிய பரணி தீப வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு உரிய மாதமாக இருக்கக்கூடியது தான் இந்த கார்த்திகை மாதம் என்று எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானுக்காக நாம் தினமும் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சிவபெருமானுக்கு உரிய பரணி நட்சத்திர நாளன்று வந்து சிவபெருமானுக்காகவே ஏற்ற வேண்டிய தீபம்தான் இந்த பரணி தீபம் என்று எல்லாரும் அறிந்திருப்பார்கள். இதை வந்து பலரும் தங்களுடைய வீட்டில் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து கடைபிடித்து வருவார்கள். அப்படிப்பட்ட பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நாளில் வந்து சிவபெருமானுக்கு எந்த பொருளை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்தால் நம்மளுடைய நிறைவேறாத நீண்ட நாள் வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு வேண்டுதலை வந்து முன்வைத்து இறை வழிபாட்டை வந்து மேற்கொள்வார்கள். அப்படி வந்து நீங்க முழு மனதோடு வந்து இறை வழிபாட்டை வந்து மேற்கொள்ளும் பொழுது வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறக்கூடிய வந்து வாய்ப்புகள் வந்து சேரும் இல்லையா? இதுல வந்து முக்கியமான குறிப்பு, அந்த வேண்டுதல் வந்து நியாயமான வேண்டுதலாக இருக்கணும் என்பதுதான். அதாவது அதிலும் பார்த்தீங்கன்னா பிறரை வந்து கஷ்டப்படுத்தாத வேண்டுதலாக இருக்கும் பட்சத்தில் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. ஒரு சிலருக்கு இது வந்து விதிவிலக்காக எவ்வளவு முறை எப்படி வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறாமலே இருக்கும். அப்படிப்பட்ட வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவதற்கு தான் இந்த உகந்த பரணி தீப வழிபாட்டை பற்றி இன்றைக்கு பார்க்கலாம். நாம பொதுவாக வந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திர நாளில் வீட்டில் வந்து சிவபெருமானை நினைத்து 5 தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது வழக்கம் என்பது இருக்கிறது. சிவாலயங்களில் வந்து கார்த்திகை தீப திருநாள் அன்று தான் காலையில தான் இந்த பரணி தீபத்தை ஏற்றுவார்கள். ஆனால் வீடுகளில் வந்து பரணி நட்சத்திர நாளன்று வந்து ஏதாவது ஒரு கார்த்திகை தீபத்திற்கு முன் வந்து முதல் நாளே வந்து அந்த மாலை நேரத்தில் இந்த தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்வார்கள். இதில் பார்த்தீங்கன்னா எப்படி சிவபெருமானுக்காக நாம் தீபம் ஏற்றுக்கிறோமோ அதே போல தான் அந்த பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அருகில் இருக்கக்கூடிய சிவம் ஆலயத்திற்கும் வந்து சென்று சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். அப்படி நாம் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய போகும் பொழுது வந்து சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலைகளை வந்து நீங்கள் வாங்கி மாலையாக தொடுத்தும் நீங்கள் கொண்டு போய் சிவபெருமானுக்கு சாற்ற சொல்லி கொடுங்கள். இப்படி வந்து செய்வதோடு மட்டுமில்லாமல் வீட்டில் இந்த பரணி தீபத்தை வந்து ஏற்றும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் படத்திற்கு வந்து லிங்கத்திற்கும் வில்வ இலைகளால் வந்து மாலை கட்டி சாற்றுங்கள். இப்படி வந்து மாலை கட்டி போட்டு நாம் வந்து எந்த வேண்டுதலை வந்து முன்வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் வந்து சிவபெருமான் விரைவிலே வந்து நிறைவேற்றுவார் என்று கூறப்படுகிறது. நீண்ட நாட்களாக வந்து நீங்கள் நிறைவேறாமல் இருக்கக்கூடிய வேண்டுதலை தான் நீங்கள் வைங்கள். பரணி நட்சத்திர நாளன்று இந்த முறையில் வந்து சிவபெருமான வழிபாடு செய்து விட்டு நீங்கள் வேண்டுதல் வைத்தோம் என்று சொன்னால் அந்த வேண்டுதல் வந்து விரைவிலே வந்து நிறைவேறும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.